இயக்குனர் ஆர் கே வித்யாதரன் இயக்கத்தில் குவாண்டம் பிலிம் ஃபேக்டரி தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் திரைப்படம் ஸ்கூல். இப்படத்திற்கு இளையராஜா இசையமைத்திருக்காரு. இந்த படத்துல யோகி பாபு, கே எஸ் ரவிக்குமார், பூமிகா மற்றும் பலர் நடித்திருக்காங்க. ஸ்கூல் படத்தினுடைய ஆடியோ லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
இந்த ஸ்கூல் படத்தில் நான் ஒரு மெயின் லீடாக பண்ணியிருக்கேன். Played as a Vanmathi teacher. So நார்மலாக ஒரு டீச்சர் வந்து கிளாஸ் எடுத்து போகிற மாதிரி இல்லாமல் ஒரு ஹாரர் சைட்லேயும் நான் ப்ளே பண்ணியிருக்கேன். ஸோ ஃபியூ சீன்ஸ் வந்து எனக்கு பண்ண ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்தது. ஸோ வித்யாதரன் சார் ரொம்ப ஹெல்ப் பண்ணார். ஸோ ஒரு கிராஃப் செட் பண்ணார் எப்படி இந்த கேரக்டர் பண்ணணும்னு சொல்லிட்டு. Thank you sir, thank you so much. And முக் ஒரு செகண்ட் ஸ்கெடியூல் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து சொன்னார், நம்ம படத்தோட மியூசிக் டைரக்டர் ராஜா சார்னு சொல்லிட்டு. கேட்டதும் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஏன்னா எல்லாருக்குமே தெரியும் அவர் legendary music director. So songs பார்த்துருப்பீங்க, மூணு சாங்ஸ்லேயும் நான் இருந்திருப்பேன், பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பேன். ஹாப்பின்னு சொல்கிறத தாண்டி ரொம்ப பிளெஸ்டாக ஃபீல் பண்ணுறேன், ரொம்ப ப்ரௌடாக இருக்குது அவரோட மியூசிக்கில் நான் பார்ட்டாக இருக்கிறது. ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி க்ரியேட் பண்ணி கொடுத்த director sir, thank you so much and thank you, keep supporting us. Thank you.
இந்த படத்தோட எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி சொல்லணுன்னா ரொம்ப சூப்பராக அப்புறம் என்ஜாய் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. Students, supportive co artist, students எல்லோரும் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட் பண்ணிட்டோம். அதே மாதிரி டைரக்டர் சார் வித்யாதரன் சார்.
இப்போ என்ன படிச்சிட்டு இருக்கீங்க அதை சொல்லுங்கள்.
நான் டென்த்து படிச்சிட்ருக்கேன்.
ம் ஆ டென்த்து படிச்சு. சரி, டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ்லாம் நல்லா பண்ணீங்களா படத்தில்?
சூப்பராக பண்ணோம்.
சரி, இந்த படத்தில் கான்செப்ட் உங்களுக்கு புரிஞ்சதா?
கண்டிப்பாக
என்ன கான்செப்ட்?
ஒரு ஸ்டூடெண்ட்ஸை பற்றி ஒரு அவேர்னஸ், அப்புறம் வந்து ஒரு கம்பேரிசன், ஈகோ, இதோட கான்செப்ட்ஸ்லாம் நல்லா புரிஞ்சுது.
எஸ். ம் So okay, correct.
வணக்கம். நான் நான் வந்து அபிஜிதி. ஸோ வந்து இந்த மூவியில் வந்து நான் வந்தனான்ற ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன். ஸோ அது ஆக்சுவலி ஒரு பேய் கேரக்டர்.
பேயா நடிச்சிருக்கேன்னு சொல்ல மாட்டீங்களா?
பேய் கேரக்டர் நான் தான்.
சொல்லுங்க. ஆ
ஸோ நான் தான் அந்த பேய் கேரக்டர், வந்தனான்ற பேய் கேரக்டர் பண்ணியிருக்கேன்.
ம் ஸோ சும்மா இருக்கும்போதெல்லாம் ஆவி ஆவின்னு பயந்தாங்க. நான் ஆவியாக நடிக்கும்போது நல்லா ஆவியாக மிரட்டலாக நடித்தாங்க. Okay okay.
Ah so thank you sir இந்த சான்ஸ் கொடுத்ததுக்கு.
ஓ, அது பரவாயில்ல. ஸோ
அண்ட் எல்லாருக்குமே thank you. செட்டே வந்து ஒரு ஃபர்ஸ்ட் மூவின்ற மாதிரிலாம் இல்லை, ஒரு ஃபேமிலியாக நல்லா இருந்துச்சு. எனக்கு பிடிச்சிருந்துச்சு. Thank you.
நான் எயிட் படிச்சுட்ருக்கேன். நான் இலக்கியா ஸ்ரீனிவாசன். இந்த மூவியில் நான் ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன். என்னோடய மூவியில் நேமும் இலக்கியா தான். என்னோடய ரியல் லைஃப் நேமும் இலக்கியா தான்.
இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
சரி, சரி சரி சொல்லுங்க. ஆ
வேறு என்ன பேசுறது தெரியல எனக்கு. Thank you so much. அவ்வளோதான்.
ஆமாம், எல்லா மீடியாலாம் இருக்காங்க, அவங்களோட சப்போர்ட் எல்லாம் கேளுங்க.
எல்லாரும் இந்த படம் பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்க.
ஏன்னா சின்ன ஆர்டிஸ்ட்டு கூட மீடியா நினைச்சா ஸ்டார் ஆக்கிடுவாங்க.
ஆமாம், கரெக்ட்.
கரெக்டுங்களா? உங்களுடைய பாசிட்டிவான விமர்சனம், உங்களுடைய பாசிட்டிவான இது வந்து அப்படி தான் எல்லாரும் ஸ்டார் ஆயிருக்காங்க. எல்லாம் வரும்போது நியூவாக தானே வந்தாங்க இண்டஸ்ட்ரிக்கு அத்தனை பேரும். அவங்க இப்படி நல்லா நடிக்கிறாங்க, இப்படி ஸ்டைலாக பேசுகிறாங்க, இந்த பஞ்சு நல்லா இருக்குன்னு சொல்ல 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 தான் எல்லாருக்கும் அது ஸ்ப்ரெட் ஆகி அவங்க ஸ்டாராக மாறுறாங்க. ஸோ அதனால வந்து குட்.
Hello everyone, I'm Tamashka.
அடுத்து
அப்புறம் என்ன?
வேற என்னவா?
இல்லை, சொல்கிறேன் சொல்கிறேன். First I like to thank my அம்மா அப்பா.
ஆ சொல்லுங்கள்.
அவங்க இல்லைன்னா நான் இங்கே நிற்க முடியாது. They gave me a lot of motivation and எப்போவுமே they support, back pillars சொல்லுவாங்கல்ல, அம்மா அப்பா தான். And also I like to thank director sir. ஏன்னா he is very calm and patient. எப்போவுமே நான் திட்டி பார்த்தது இல்லை. நான் என்ன மிஸ்டேக் பண்ணாலும் அவர் வந்து சிரிச்சிட்டே விட்டுருவாரு. அஹ் பரவாயில்ல, நெக்ஸ்ட் டேக் பண்ணலாம் அப்படின்னு மோட்டிவேட் இவங்களாம் பண்ணி, so I did my character very வெல்னு சொல்ல முடியும், because he never shouted, அதெல்லாம் பண்ணதே இல்லை. So such a good director சொல்லலாம். So N first film with sir was very very nice. So நான் ஃபஸ்ட்டு வந்து அம்மா கிட்ட வந்து சொல்லும்போது, நான் போய் ஏதாவது தப்பு பண்ணால் திட்டுவாங்களா? எங்கள் அம்மா சொன்னாங்க, நல்லா திட்டுவாங்க எல்லாம் சொன்னாங்க. என்னை மிரட்டி என்னை நல்லா சொன்னாங்க. வீட்டில் நல்லா வந்து எதுவுமே பண்ண மாட்டேறல்ல, அங்கே போய் நல்லா உன்னை திட்டுவாங்க.
ஒரு நிமிஷம், நீங்கள் பேசுகிற நடுவில் ஒரு சின்ன விளம்பரம் ஒன்று கொடுத்துக்கிறேன்.
ஆ, கொடுத்துருங்க.
சகானா லக்ஷிதா கொஞ்சம் இப்படி வந்துடுங்க. சகானா, லக்ஷிதா சீக்கிரம் வாங்க. ஆ இப்போ பேசுங்க. நீங்கள் கண்டினியூ பண்ணல விளம்பரம், இது இடையில நாங்கள் விளம்பரம் போட்டுக்கிறோம்.
விளம்பரம் முடிஞ்சு. ஓ ஓ இது ஒரு ஓ கிரேட்.
நீங்கள் பேசுங்க.
ஸோ இந்த மாதிரி தான் செட்டும் செம்ம ஃபன்னாக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி ஏதாவது ஒரு விளம்பரம் கொடுத்துருவாரு. ஸோ நல்லாயிருக்கும். <laughs> அது மட்டும் இல்லாமல் I work my twin, so அதனால் எனக்கு ரொம்ப கம்ஃபர்ட் ஜோன். அதனால் இவங்க கூட ஒர்க் பண்ணும்போது எனக்கு யார் ஆ what ah different டிஃப்ரெண்ட்டாக ட்ரெஸ் பண்ணுவோம். அது ஃபஸ்ட் டைம் நாங்கள் பண்ணது. நாங்கள் வெளில போனால் கூட ஒரே மாதிரி தான் எதுவுமே அப்படி தான் இருப்போம். ஃபஸ்ட் டைம் வந்து ஒரு கேமரா முன்னாடி நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே, ஏன்னா நாங்கள் எங்கள் அம்மாவே வந்து ஒன்றா தான் எங்களை ட்ரெஸ் பண்ண வைப்பாங்க. Because எங்களுக்கு அதுலேயே சண்டை வரும் ட்ரெஸ்லேயே வந்து, இவ ட்ரெஸ்ஸு நல்லா இருக்கு, என் ட்ரெஸ்ஸு நல்லா இருக்கு. அது வந்து இந்த கம்பேரிசனே இல்லைன்னு இந்த மூவியில் நாங்கள் கற்றுக்கிட்டோம். அந்த நிறைய okay, we got motivation and எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் நிறைய போய் சொல்ல முடிஞ்சது, இந்த மாதிரி இப்படி இருக்கக்கூடாது school. And we change our self also, like பார்த்து okay, so over if you see the film, you can connect with every characters, like oh, இந்த கேரக்டரோட ஷூஸில் I have been like this, I have been like that. So even I con I felt that connection. ஒரு இடத்துல I was also my character name.
Rebecca வாங்க. ஆ நீங்கள் பேசுங்க.
Ah okay sir, சூப்பராக கொடுக்குறீங்க சார் விளம்பரம்.
ah
ஆ, அதே மாதிரி நம்ம ம், ஐயா அந்த மாதிரி, so you can connect with the characters and and
ஆ பேசுங்க. அவங்களே உங்களுக்கு சேர்த்து பேசுகிறாங்க, நீங்கள் வாங்கி பேசுங்க.
ஐயோ
ம் பேசுங்க.
எ- எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் தனுஷ்கா. நான் இந்த ஃபிலிமில் வந்து சந்தியான்ற ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன். First of all, I like to thank R K Vidyadharan sir, director sir, for giving me this wonderful opportunity. அதுக்கப்புறம் secondly, I like to thank my parents, who is pillar of strength and எது பண்ணாலும் கான்ஸ்டன்ட் சப்போர்ட் கொடுத்துட்டே இருந்தாங்க. ஸோ அவங்கள I like to thank. அதுக்கப்புறம் என் கேரக்டர் சந்தியாவோட டிஸ்கிரிப்ஷன், கேரக்டர் டிஸ்கிரிப்ஷன் பற்றி பேசணுன்னா, it is like very இன்ட்ரோவர்ட்டான character தான் சந்தியா. ஆல்சோ இப்போ இருக்க சொசைட்டியில் we have you know judged by our marks. ஒரு ஸ்டூடெண்ட்டை டிஃபைன் பண்ணுறது அவங்களோட மார்க்ஸ்ன்னு இருக்க இந்த சொசைட்டியில் என்ன வந்து சார் எப்படி போர்ட்ரே பண்ணார்னா, everyone has their own talents and everyone is unique அப்படின்ற ஒரு விதத்தில் தான் சார் என்னை போர்ட்ரே பண்ணார். எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அந்த சந்தியா கேரக்டர். சந்தியாவும் நானும் டோட்டலி ஆப்போசிட் கேரக்டர் தான். So it was in very you know Khan ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்துச்சு இதை பண்ணுறதுக்கு.
வணக்கம், என் பேர் சஹனா ஜாஸ்மின். ஆஹ் என்னோட கேரக்டர் நேம் மீனா குருசாமி அப்படின்ற ஒரு கேரக்டர். அவர் நான் இங்கே முதல்ல நிற்கிறதுக்கு எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப thanks. இந்த கேரக்டர் பண்ணுறதுக்கு எனக்கு ஆப்பர்ச்சு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு இந்த டேரக்டர் ரொம்பவே டேரக்டருக்கு thanks சொல்லிக்கிறேன் சொல்லிக்கிறேன். ஆஹ் அதே மாதிரி இந்த கேரக்டர் எல்லாருக்குமே ஒரு யூனிக்காக அவர் கொடுத்தாரு. இந்த கேரக்டர் இது வந்து இவங்களுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்ததுக்கு ரொம்ப thanks director.
யா
வணக்கம், என் பேர் லக்ஷிதா. நான் ரம்யான்னு ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன். Thank you director sir இந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்கு.
யா ம்
அண்ட் எங்கள் அம்மா அப்பாவுக்கு நான் முக்கியமாக thank you சொல்லிக்கிறேன். இந்த ஷூட்டிங் ஆக்சுவலி ஷூட்டிங் மாதிரியே போல் எல்லோரும் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சேர்ந்து ஜாலியாக இருந்த மாதிரி தான் இருந்தது எனக்கு பர்சனலாக. அண்ட் டைரக்டர் சார் ரொம்ப அஃபெக்ஷனேட்டாக எங்ககிட்ட எல்லாமே பொறுமையாக சொல்லி கொடுத்து எங்களை நல்லா பார்த்துக்கிட்டாரு. Thank you sir.
Yeah
Thank you.
வணக்கம், என்னோட பேர் ரபேக்கா. என்னோட கேரக்டர் பேரும் ரபேக்கா தான் இந்த மூவியில். Thank you so much sir இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு.
யா
ரொம்ப நர்வஸாக இருக்கு. போய் படத்தை பாருங்கள், எங்களுக்கு எல்லாருக்குமே சப்போர்ட்டிவ் கொடுங்க.
அடுத்து நேமி பேசுங்க ஒரு வாரம்.
Thank you.
பேர் நேமி. ஆர்டிஸ்ட்க்கு எப்போவுமே ஃபஸ்ட்டு படம் வந்து ரொம்ப முக்கியமான படமாக இருக்கும். ஆஹ் ரொம்ப பயமாக இருக்கும், ரொம்ப பதட்டமாக இருக்கும் போய் அட்டன் பண்ணும்போது, ஃபஸ்ட் டேக்லாம் இருக்கும்போது. ஆனால் இந்த படத்துக்கு அந்த செட்டுக்கு போகும்போது, ஃபஸ்ட் டே போகும்போது எனக்கு அது வந்து மூவி செட்டு மாதிரியே ஃபீல் ஆகலை. ஏன்னா அது ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருந்தது, ஆஹ் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருந்தது, எல்லாருமே ரொம்ப ஜென்யூனாக இருந்த மாதிரி இருந்தது. ஸோ அந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார். Thank you.